Arupadai Murugan ஆன்மீக யூடியூப் சேனல் வழங்கும்.
செய்யப்படும் 20 ரூபாய் அனுமதி கிடையாது.
இப்பொழுது நாம் காண்பது திருச்செந்தூர்
பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய 100 ரூபாய் தரிசன கட்டண வரி அல்லது polur சத்துணவில் சேர்த்து சுவாமி தரிசனம் செய்யுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது படைவீடான முருகனின் இரண்டாவது பாகமான ஆனி மாதம்
பக்தர்கள் அறிவிப்பு,
7ஆம் தேதி, இங்கிலீஷ் மாதம் 21/6/2024 வெள்ளிக்கிழமை அன்றைய பவுர்ணமி நாளில்
சாமி தரிசனம் செய்ய சாமி தரிசனம் செய்யுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அறிவிப்பு, சாமி தரிசனம் செய்ய 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று சன்மார்க்க மண்டபத்தின் அருகில் வரிசை அமைக்கப்பட்டுள்ளது.
திருச்செந்தூரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்வுகளை நம்முடைய arupadai murugan ஆன்மீக சேனல் நேரடியாக சென்று பக்தர்களுக்கு நேரடி காட்சி காண்போம்.
இதனை 60 வயதுக்கு மேற்பட்ட பக்தர்கள் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அறிவிப்பு,
வாருங்கள்.
சுவாமி தரிசனம் செய்ய மாற்றுத்திறனாளி பக்தர்களுக்கு சன்மார்க்க மண்டபத்தின் அருகில் வரிசை அமைக்கப்பட்டுள்ளது.
ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, இந்த தினம் புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற
இதனை மாற்றுத்திறனாளி பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கடலுக்கு அருகில் இருக்கின்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம்
பக்தர்கள் அறிவு, திருக்கோவிலில் செல்போன் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது.
ஆறுபடையிலே இரண்டாவது திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய திருச்செந்தூர் முருகன் திருக்கோயில்
பக்தர்கள் யாரும் கோயிலில் செல்போன் பயன்படுத்த வேண்டாம். செல்போன் பாதுகாக்கும் இடம் அன்னதான மண்டபம் அருகில் சமையல் நூலகம் எதிர்புறம் திருக்கோவில் எதிர்புறம் திரையரங்கில் செல்போன் பாதுகாக்கும் இடம் செயல்படுகிறது.
கடல் அருகிலே இருக்கின்ற திருத்தலமாகும். அது மட்டுமல்ல, பவுர்ணமி நாளிலே
பக்தர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
முருகனுடைய அருகில் உள்ள கடலிலே
திருக்கோவிலில் செல்போன் பயன்படுத்தினால் செல்போன் பறிமுதல் செய்யப்படும்.
குளித்தால் பில்லி சூனியம் எப்படிப்பட்ட நோய்
பறிமுதல் செய்யப்படும் செல்போன் திருக்கோவில் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்படும். பக்தர்கள் அறிவு,
தீர்க்கின்ற கடலில் குளித்துவிட்டு அருகில் உள்ள யாழ்கிணறிலே அந்த தீர்த்தத்தை குளித்துவிட்டு
சாமி தரிசனம் செல்லும் ஆண் பக்தர்கள் திருக்கோவில் வெளியே வரும்போது சட்டை துணி அணிந்து செல்ல வேண்டாம் என திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
முருகனை தரிசனம் செய்தால் பவுர்ணமி நாளிலே நினைத்த காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
பக்தர்கள் அறிவு.
இதனால தான் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, உலக நாடுகளான தமிழர்கள் முருகனை அதிகமாக நேசிக்கின்ற நாடுகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து அந்த பவுர்ணமி நாளிலே லட்சக்கணக்கான பக்தர்கள் இரவு தங்கியிருந்து முருகனை வேண்டி மனம் உருகி வணங்கி அந்த மணல் கடற்கரையிலே படுத்து உறங்கி தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய காட்சிகளை பாருங்கள்.
தமிழ்க்கடவுள் நம்முடைய முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் முருகனை நம்பியோர் கைவிட்டதில்லை. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அருமை முருக பக்த சகோதரி அவர்கள் கடலிலே குளித்துகின்ற நேரத்திலே தவறிய 6 பவுன் தங்கச்சங்கிலி அந்த கடலிலே தவறி விழுந்து விட்டது. அந்த விழுந்து விட்ட நேரத்திலே கண்ணும் கபலமாக திருச்செந்தூர் முருகனை, முருகா என்னுடைய தாலி சரடு போய்விட்டது, என்னுடைய வாழ்க்கை போய்விடுமோ என்னவோ அஞ்சுகிறேன், நீதான் எனக்கு கணவர், என்னுடைய கணவருக்கு ஏதாவது நேர்ந்துவிடுமோ என்று பயமாக இருக்கிறது, முருகா என்னுடைய தாலி சரடு கிடைக்க வேண்டும் என்று கண் மலக்க அந்த கடற்கரையிலிருந்து முருகனை வணங்கிய அந்த பெண் பக்தர் உடனடியாக ஏதோ ஒரு உருவத்திலே ஒரு பக்தருடைய கையிலே கிடைத்த அந்த காலிலே கடற்கரையிலே கடல் அலையிலே அந்த பக்தர் நின்றுகின்ற நேரத்திலே காலிலே மிதிப்பட்ட அந்த தாலி சரடு கிடைத்தது. அதே போன்று இரண்டாவது ஒரு அதிசயமாக பவுர்ணமி நாளிலே ஒரு தாலி சரடு ஒரு முருகனுடைய பக்தருடைய தாய்மாருடைய கடலிலே குளிக்கின்ற நேரத்திலே தவறி விழுந்தது. கடலிலே இருக்கின்ற நேரத்திலே அங்கே இருக்கின்ற பக்தர்களும் சிப்பந்திகளும் அந்த கடற்கரையிலே அழைச்சி பார்க்கின்ற நேரத்திலே அதிலே ஒருவருக்கு கிடைத்தது. மீண்டும் ஒரு 5 savaran தாலி சரடு அந்த பக்திக்கு பெண்ணுக்கு முருகனுடைய அருளாலே கிடைத்தது. முருகா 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 முருகா, திருச்செந்தூர் முருகா, வடிவேலா, எனக்கு தாலி பாக்கியம் கொடுத்தேங்க அரும்பெரும் கடலே, தமிழ் கடவுளே, திருச்செந்தூர் முருகப்பெருமானே, உன்னை நம்பி வந்தேன் நான், என்னை நீ கைவிட்டதில்லை, கைவிட மாட்டாய் என்று எங்களுக்கு தெரியும், அதனால்தான் உங்களை நம்பி வருகிறோம். முருகா, கோடி நன்றி முருகா, எங்கள் குல தெய்வமே, எங்களை காப்பாற்றினாய். வேண்டிய வரம் மட்டுமல்ல, உன்னை நம்பியோர் இதுவரை கெட்டதில்லை. அதனால்தான் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்றைக்கு திருச்செந்தூரிலே பவுர்ணமி நாளிலே குமிழ்கின்றனர்.
சொல்லி நம்ம இது.
அதே போன்று திருச்செந்தூர் முருகன் கோவில் அருகிலே இருக்கின்ற ஸ்ரீ தூண்டுகை விநாயகர் திருக்கோயிலுக்கு சென்று அங்கே வணங்கி பிரார்த்தனைக்காக தேங்காய் உடைத்து பிரார்த்தனை வேண்டுதல் செய்கின்றார்கள். அந்த காட்சியும் பாருங்கள். அது மட்டுமல்ல, அருகிலே இருக்கின்ற அரச மரத்திலே குழந்தை வர வேண்டி தாய்மார்கள் பிரார்த்தனை தொட்டியை மஞ்சள் தடவி அந்த அரச மரம் அடியிலே பிரார்த்தனை கட்டுகின்ற காட்சியும் பாருங்கள். இப்படி பல்வேறு சக்தி வாய்ந்த முருகன் திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திருச்செந்தூர் முருகனை வாருங்கள். பவுர்ணமி நாளிலே முருகா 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 என்னை திருச்செந்தூர் என்னை அழைத்துச் செல்லும் முருகா என்று சொன்னால்தான் ஏதாவது ஒரு உருவத்திலே கனவுலே வந்து உங்களை அழைப்பார். நீங்கள் அவசியம் பவுர்ணமி நாளிலே முருகனை தரிசித்து அன்று இரவு தங்கியிருந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். உங்கள் வேண்டுதலை அங்கே முருகனிடத்திலே கண் மலக்க வேண்டுங்கள். உங்களுக்கு வேண்டிய வரம் தருவார். நம்முடைய ஆன்மீக சேனல் யூடியூப் சேனல் திருச்செந்தூர் முருகனுடைய இரண்டாவது பாகத்தோடு நிறைவுபெறுகிறது. இதை காணுகின்ற பக்தர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நல்ல ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கனம் polur, திருவண்ணாமலை மாவட்டம், savaran ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி, arupadai murugan அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை, polur. நன்றி, வணக்கம்.
திருச்செந்தூரின் செந்தில் முருகா, இசைக்கோவிலில் குடி கொண்டவா, அகமலை தோறும் நின்று அருள் செய்பவா, ஓம் சரவணபவ சரணம். திருச்செந்தூரின் செந்தில் முருகா, ஓம் சரவணபவ சரணம்.
தேவர் வணங்கிட சூரர் கொடிபட வேலை எறிந்தே காத்தாய். மாந்தர் பணிந்தே வேண்டும் நலங்களை வழங்கியே தினம் காப்பாய். ஞானவேலா ஞாலத்தின் தலைவா ஔவை போற்றிய மெய்யான தேவா சிவசக்தி பாலகனே வரம் தரவா திருச்செந்தூரின் செந்தில் முருகா. ஓம் சரவண பவ சரணம்.
போட்டோ எடுக்குமா?
ஒரு 30 செகண்ட் எடுக்கணும் அப்படியே.
வண்ணமயிலின் மீது ஏறி என் எண்ணம் போலே வருவாய். பன்னிரு விழி பார்வையாலே அருளை அள்ளி தருவாய். செல்வனே இசை நாதத்தின் ஸ்ருதியே வீரனே வெற்றி வேலேந்தும் சீலனே ஐங்கரனின் சோதரனே ஆறுதலைத்தா திருச்செந்தூரின் செந்தில் முருகா. இசை கோவிலில் கூடி கொண்டவா கடலலையோரம் நின்று அருள் செய்பவா.
சீக்கிரம்.
ஓம் சரவண பவ சரணம் திருச்செந்தூரின் செந்தில் முருகா. ஓம் சரவண பவ சரணம். ஓம் சரவண பவ சரணம். ஓம் சரவண பவ சரணம். ஓம் சரவண பவ சரணம். ஓம் சரவண பவ சரணம்.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுஹ ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா. ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞாலம் வலம் வரும் ஆறுமுக அழகா முருகையா. சரவண பாவகுக ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா. திருப்பரம் குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
தேவசேனையுடன் வாழ்வு வளம் பெருகும் வடிவேல் குமரா முருகையா. சரவண பவகுஹ ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா. செந்தூர் பதியினில் சந்தன சைலத்தில் கந்த சஷ்டி கொள்ளும் முருகையா.
செந்தூர் பதியினில் சந்தன சைலத்தில் கந்த சஷ்டி கொள்ளும் முருகையா.
சூரசம்ஹாரமே காணும் பெம்மானே பன்னிரு கரத்தனே முருகையா. சரவண பவகுஹ ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா. ஆவினன் குடியினில் அழகிய பழனியில் ஞான பண்டிதனே முருகையா.
ஆவினன் குடியினில் அழகிய பழனியில் ஞான பண்டிதனே.